கிமு 1952 மாசிடோனியா நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மாமன்னன் பிலிப் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த மன்னன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான். அந்த நாட்டு மக்களுக்கு பணங்களையும் வெள்ளியையும் வாரி வாரி எல்லாருக்கும் கொடுத்தான். அந்த மக்கள் எல்லாரும் வந்து என்ன கேட்டாங்க, மன்னா எதுக்காக இவ்வளோ பணத்தை வந்து இறக்குறீங்க, நீங்கள் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததுன்றதுக்காகவா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அந்த மன்னன் அதை மறுத்துட்டு அவர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தி எல்லாருக்கும். அது என்னன்னா, என்னுடைய மகன் பிறந்த இந்த காலகட்டத்தில் கிரேக்க தத்துவ ஞானிகளில் ஒருவரான அரிஸ்டாட்டில் அவர்கள் இருக்கும்போது என் மகன் பிறந்துட்டான். அதனால என் மகனை வந்து அவர்கிட்ட மாணவனை அனுப்பி மிகச்சிறந்த ஒரு மகனாக நான் வளர்த்து எடுப்பேன்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு. அதனால நான் வந்து இந்த இவ்வளோ மகிழ்ச்சியாகவும் மக்களுக்கு இவ்வளோ எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தன்னுடைய மகனை அரிஸ்டாட்டில் கிட்ட மாணவனா சேர்த்தாரு. அந்த மகனை நல்ல முறையில் படிக்க வச்சாரு. பிற்காலத்தில் அந்த மகன் என்ன பண்ணான்னா மிகப்பெரிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு மகனாகவும் மிகப்பெரிய ஒரு மாவீரனாகவும் வளர்ந்து நின்னான். அவன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலக வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு மாவீரன் சொல்லக்கூடிய அலெக்சாண்டர். அந்த அலெக்சாண்டர் தான் அன்னைக்கு குழந்தையா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய மாவீரனாக வளர்ந்தான். அதுபோல தங்களுடைய பிள்ளைகளுக்கும் இப்படி ஒரு ஆசிரியனோ ஒரு நல்ல வழிமுறையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒருவர் கிடைத்தா எந்த குழந்தையாலையும் மிகப்பெரிய சாதனையை படைக்க முடியும்.